வேக்காடு எச்ச விடணும்,
என்னக்கா?
வேக்காடு எச்ச விடணும் சொல்லிடுங்க.
ஆ சொல்லிடுறேங்க்கா.
நாலு வலி போட்ட ஆடு
ஆ ஆ.
கோழி வேணுனாங்கன்னா போட்டுக்கலாம். வேற
எத்தனை வருஷத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இதில் உங்களுக்கு?
நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அப்பா கறி கடை தான்.
ஆஹா.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து அப்பா கறி கடை. அங்கே இருந்தால் எங்கள் வீட்லேயே பழகுனது தான், அம்மா வீட்டில்.
அம்மா வீட்டில் பழகிட்டீங்களா?
ஆ எங்கள் அங்கே அப்பா கறிக்கடை தானே,
ஆ ஆ.
அதனால் அந்த பையன் இல்லை எங்கள் வீட்டில், உள்ளதான் ரெண்டு.
சரி சரிங்கக்கா. ஆ ஆ.
அதில் எங்கள் அப்பா கூட கூட போய் போய் பழகி இங்கே வந்து கடை வச்சு இதே இடத்துல பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க.
சரி சரி. பதினெட்டு வருஷம் ஆச்சு.
ம், இந்த கடை வச்சு. இன்னொரு பையன் கூப்பிடுவாங்க, அந்த மெத்தை வீட்டுக்கார பையன்.
ஆ ஆ.
அந்த பையன் நினச்சிக்கிட்டேன் நான்.
ஓ ஓகே ஓகேங்கக்கா.
சிலிண்டர் நேற்று நீங்கள்
சரி சரிங்கக்கா.
தோலெல்லாம் பத்து ரூபாய்க்கு கூட வச்சுக்க மாட்டோம், குப்பையில் தான் போட்டு போவோம்.
ம். யாரும் வாங்குறது இல்லைக்கா தோல்?
குப்பையில் தான் போட்டு போவோம். பையன் எங்கே போனார் வந்தார்.
அங்கே மேட்டுக்கு போயிருக்காங்க, பேக்கரி பக்கம் போயிருப்பார்.
ம்
என் யூடியூப் சேனல் இருக்குக்கா, யூடியூப் சேனலு அந்த அதில் அப்லோட் பண்ணுறதுக்கு தான்.
ஆ சரி எடுங்க எடுங்க.
யூடியூப்பில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது.
ஆ சரி ஃபோன் அடிக்குதா?
அண்ணா இல்லைனா கூட நீங்கள் ஒருத்தர் எல்லாம் பண்ணிடுவீங்க இல்லைக்கா?
ஆ நான் எத்தனை ஆடு வாரம் ஆறு ஏழு ஏழு ஆடு வா ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஆறு ஏழு எட்டு அறுத்துருவோம்.
ஆ ஆ. ஆடு எட்டு ஆடு.
ஆ இங்கே தான் இங்கே தான் எடுப்பார் அண்ணன்.
ம். ஆ ஆ ஆ.
கறி நம்மக்கிட்டெல்லாம் மாமூல் கராக்கி தான்.
பாப்பா
சரி சரிங்கக்கா.
ஒரு பன்னெண்டு வருஷமாக கறி ஃபோன் பண்ணியே எல்லாம் சொல்லிடுவோம்.
எந்திரிச்சிட்டாளா?
ஆ ஆ.
சரி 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 சரி
இன்றைக்கி இதுக்கோசரமே கடை ஓப்பன் பண்ணீங்களாக்கா?
சரி போங்க போங்க. நேரம் கொஞ்ச நேரம் போயிட்டு வாங்க.
இது வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு தங்கம்.
இல்லைக்கா, இன்றைக்கி இதுக்கோசரமே கடை ஓப்பன் பண்ணீங்களா?
ஆமாம், நீங்கள் கூட்டத்துக்கோசரம் தான் வந்தோம் நாங்கள்.
இல்லைன்னா கடை லீவ் விட்டுருப்பீங்க.
லீவு தான், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவோம்.
சரி சரிங்கக்கா.
இந்த ஐயன் வந்துட்டார்.
ஆ ஆ.
சின்னதாக தூக்கிட்டு வர்றீங்க, பெருசாக எடுத்து வராம.
அது எங்கள் அப்பா அதுக்கு பிடிக்கும் முப்பது கிலோ கறி.
ஆ பெருசாக எடுத்து வந்துக்கலாம்ல, உள்ளதான் இருக்குமா?
அது பிடிக்கும் முப்பது கிலோ கறி.